Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கு இந்த பதிவில் 2024ஆம் ஆண்டுக்கான அனுமன் ஜெயந்தி வழிபாட்டிற்குரிய தேதி, நேரம் மற்றும் அனுமன் ஜெயந்தி வழிபாட்டினால் கிடைக்கக்கூடிய பலன்கள், எவ்வாறு பூஜை செய்ய வேண்டும் போன்ற தகவல்களை எல்லாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் அந்த அனுமன் கிட்டேயே பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அஞ்சனை மைந்தன் வாயு புத்திரன் என்று அழைக்கப்படுகின்ற அனுமனுடைய பிறந்த நாளைத்தான் நம்ம அனுமன் ஜெயந்தி நாளாக கொண்டாடிக்கிட்டு வர்றோம். ஒவ்வொரு வருடமுமே மார்கழி மாதத்தில் அமாவாசை திதி மற்றும் மூல நட்சத்திரம் இணைகின்ற அந்த நாள் தான் அனுமன் ஜெயந்தி நாளாக நம்ம வழிபடணும். இந்த வழிபாடு சில இடங்களில் மாறுபடுது. அனுமன் ஜெயந்தி நாள் வடக்கில் ஒரு தேதி அவர்கள் கொண்டாடிக்கிட்டு வர்றாங்க, வேறு தேதியில் வேறு மாதத்தில். ஆனால் தமிழ் கேலண்டர் படி, தமிழ் பஞ்சாங்க முறைப்படி பார்க்கும் பொழுது அனுமன் ஜெயந்தி வழிபாடு இந்த மார்கழி மாதத்தில் அமாவாசை திதியில் கொண்டாடுவது வழக்கம். சரி, அனுமன் ஜெயந்தி அன்று அனுமாரை வழிபடுவதனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அறிவு, வலிமை, துணிச்சல், ஆரோக்கியம், வீரம், சாதுரியம், புகழ் இவை அனைத்தும் நமக்கு கிடைக்கும். ஒரு மனிதன் செழிப்பாக வளமாக வாழணும் அப்படின்னா இவை அனைத்தும் இருக்கணும், கிடைக்கணும். எல்லாமே கிடைக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா கிடைக்கிறது கிடையாது. அப்படி எல்லாமே நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அனுமன் வழிபாட்டை மேற்கொள்ளணும். அதுவும் குறிப்பாக அனுமன் ஜெயந்தி நாளன்று அனுமனுக்கு விரதம் இருந்து வழிபாட்டை மேற்கொண்டால் குடும்பம் வளமாக இருக்கும், நாம் சிறப்பாக வாழ்வோம். இந்த அனுமாரை வழிபடுவதனால நமக்கு இன்னொரு கூடுதல் சிறப்பு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பெருமாளையும் சிவனையும் வழிபட்டால், தனித்தனியாக வழிபட்டால் நமக்கு பலன் கிடைக்கும் இல்லையா? அவர்கள் இருவருடைய அருளும் இந்த அனுமனை வழிபட்டால் நமக்கு கிடைக்கும். நிறைய பேர் அனுமன் வழிபாட்டை செய்துகிட்டு வருவாங்க. அதில் சிலர் கேட்கக்கூடிய கேள்விகள் பல முறை என்கிட்ட கூட கமெண்ட்ஸில் கேட்டிருக்காங்க. நாங்கள் வீட்டில் அனுமானை வைத்து வழிபடலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கட்டாயம் தாராளமாக அனுமன் படம் அல்லது சிலையை வைத்து வழிபடலாம், தவறு கிடையாது. பெண்கள் நாங்கள் இருக்கிறோமே, எனக்கும் பொம்பளை பிள்ளை இருக்கா, வீட்டுக்கு தூரமாகும் போதெல்லாம் அவர் பிரம்மச்சாரியராச்சே, வைக்கலாமா அப்படின்னு எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நம்ம சுத்தபத்தமாக வச்சுருந்தா தாராளமாக வீட்டிலே அனுமான் படத்தை அல்லது சிலையை வைத்து வழிபடலாம், தவறு கிடையாது. சும்மா யாரோ போகிற போக்கில் சொல்கிறது தான், இவரை வைக்கக்கூடாது அவரை வைக்கக்கூடாது கடவுளை வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நம்மெல்லாம் யாருன்னு கேட்குறேன் இல்லையா?
கடவுள் தான் யாருக்கு அருள் கொடுக்கணும் அப்படின்றது தீர்மானிக்கணும், நம்ம தீர்மானிப்பவர்கள் கிடையாது. அதனால் எல்லாருமே சுத்தபத்தமாக இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க, தனி பூஜை அறை இருக்குது இல்லை தனி செல்ஃப் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அனுமார் படத்தையும் சிலையையும் வைத்து வழிபடலாம். சரி, நம்ம இப்போது அனுமான் ஜெயந்தி அன்னைக்கு எப்படி அனுமானை வழிபட வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகாலையிலேயே தலைக்கு நீராடிக்கிட்டு நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய அனுமாருடைய கோயிலுக்கு போயிட்டு துளசி மாலை வாங்கி அவருக்கு சாத்திட்டு வாங்க. இப்படி துளசி மாலை நம்ம வாங்கி சாத்துறதுனால நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் விலகும். கன்னி பெண்களாக இருந்தால் திருமணம் தள்ளிக்கிட்டே போகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா, பிரம்மச்சரியனாக இருக்கக்கூடிய அனுமரை போய் வெற்றிலை மாலை போட்டு வழிபட்டுட்டு வாங்க. அவர்தான் பிரம்மச்சாரி, எல்லாரையும் பிரம்மச்சாரியாக இருக்க விடமாட்டார். அதனால் கன்னி பெண்களோ ஆண்களோ வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க, தள்ளிக்கிட்டே போகுது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அனுமன் ஜெயந்தி நாளன்னைக்கு போயிட்டு வெற்றிலை மாலை அவருக்கு சாத்தி நல்லா வேண்டிக்கிட்டு வாங்க, நல்ல துணை கிடைக்கணும் அப்படின்னு. இதுவரை தடையாக இருந்த அந்த பிரச்சனை விலகி போகும். இது மட்டும் கிடையாதுங்க, அனுமனை வழிபட்டால், குறிப்பாகவே நான் சொல்கிறது என்னென்னா, பொதுவாக நம்ம வாழ்க்கையில் தினமுமே அனுமனை வழிபட்டால் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனை விரதம் இருந்து வழிபாட்டை மேற்கொண்டால் நமக்கு இதுவரைக்கும் என்னென்ன பிரச்சனைகள் இருந்தோ, என்னென்ன துன்பங்கள் இருந்ததோ அத்தனையுமே விலகும். அனுமன் ஜெயந்தி அன்றைக்கு அனுமானை எப்படி வழிபட வேண்டும், விரதம் எப்படி மேற்கொள்ள வேண்டும், நைவேத்தியம் என்ன செய்ய வேண்டும் போன்ற தகவல்களை நம்ம இப்போ பார்க்கலாம். காலையிலேயே கோயிலுக்கு போக முடிஞ்சால் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. அப்படி இல்லை நாங்கள் மாலை நேரத்தில் போகிறோம், எங்களுக்கு நேரம் கிடையாது, ஆஃபீஸுக்கு போகணும் அப்படின்னுலாம் நினைக்கிறவங்க மாலையில் கூட அனுமர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா, வீட்டிலேயே அனுமனை வழிபட வேண்டியது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் பூஜை அறையை சுத்தம் பண்ணிக்கிட்டு மணப்பலகை விரித்து அதில் அனுமன் படம் அல்லது சிலை வச்சுக்கோங்க. இப்போ அனுமன் படம் சிலை தனியாக இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ராமர் படம் இருந்ததுன்னா அதில் கட்டாயம் அனுமர் இருப்பார். ராமர் பட்டாபிஷேக படம் எல்லாம் இருக்கு இல்லையா, அதில் கட்டாயம் அனுமான் இருப்பார் இல்லையா, அந்த படம் இருந்தால் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படி இல்லை நினைக்கிறவங்க படத்தை டவுன்லோடு பண்ணிக்கோங்க. அல்லது நம்ம Viha Online இல் படம் சிலை எல்லாமே இருக்குது, சிலை குட்டி குட்டியாக அழகாக எல்லாம் இருக்குது. அப்படி வாங்கி சிலையாக இருந்தால் நம்ம எண்ணெய் பூசி நல்லா சந்தனமெல்லாம் போட்டு அபிஷேகம் பண்ணிக்கோங்க. என்ன இருக்கோ எண்ணெய் காப்பு போட்டு சந்தனம் போட்டு அபிஷேகம் பண்ணிக்கலாம். துளசி தண்ணீரில் போட்டு அந்த துளசி நீரால் கூட அபிஷேகம் பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா செந்தூரம் இருக்கு இல்லையா, அனுமருக்கு செந்தூரம் ரொம்ப பிடிக்கும். ஏற்கனவே நான் அந்த கதையை சொல்லியிருப்பேன். சீதை அம்மையார் செந்தூரம் விரும்பி அணியறதை பார்த்துட்டு சீதா பிராட்டியாருக்கு ராமனுக்கு பிடித்ததெல்லாம் தனக்கு பிடிக்கும்னு அனுமார் கூட எடுத்து பூசிக்கிட்டாராம் உடம்புல எல்லாம். அதனால் செந்தூரம் இருந்தால் கூட அதால் அபிஷேகம் செய்யலாம். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா அவருக்கு செந்தூரத்தாலேயே திலகமிட்டு துளசியை அவருடைய படத்திற்கோ அல்லது சிலைக்கோ நீங்கள் வந்து அன்னைக்கு சாத்தணும். அதற்கு பிறகு நைவேத்தியமாக அவர் சாப்பாட்டு பிரியர், எது வேணா வைக்கலாம். அதாவது அவல், பொரி, தேன், நெய், சர்க்கரை. அவருக்கு ரொம்ப பிடிச்ச வடை, உளுத்தம் வடை ரொம்ப பிடிக்கும். நல்லா அந்த சீரகம் அப்புறம் மிளகெல்லாம் உடச்சி போட்டு அனுமார் கோயிலே பிரசாதமாக உளுத்தம் வடை தான் கொடுப்பாங்க. அது நிறைய பேர்னால சாப்பிட முடியறதில்ல. அதனால் மெது வடையே நீங்கள் செய்து வைக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பால், பழங்கள், இனிப்புகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் நைவேத்தியமாக படைத்து அதை அன்னைக்கு விரதம் மேற்கொள்பவர்கள் சாப்பிடணும். விரதம் எப்படி மேற்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிடக்கூடாது. காலையில் லிக்விடாக, இப்போது காஃபி டீன்னு வந்து சொல்லவே கூடாது, எல்லாருமே அது இல்லாமல் கண்முழிக்கிறது கிடையாது. அது சாப்பிட்டுக்கோங்க, பால் சாப்பிட்டுக்கோங்க. அதற்கு பிறகு நீங்கள் எதை நினைத்து விரதம் இருக்கிறீங்களோ அதிலேயே தீவிரமாக இருந்து காலையிலேயே அனுமனுக்கு இந்த நைவேத்தியங்கள் எது படைக்க முடியுமோ அதெல்லாம் வச்சு படைச்சிருங்க. அப்படி முடியலன்றவங்க முற்பகல் அப்படிம்பாங்க இல்லையா, 11:30 மணிக்குள்ளே இல்லை 12 மணிக்குள்ளே இந்த நைவேத்தியங்களெல்லாம் வச்சுட்டு விரதம் இருக்கிறவங்க அந்த நைவேத்தியத்தை தான் சாப்பிடணும். வடை சாப்பிடுங்க, பழங்கள் சாப்பிடுங்க, பால் குடிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பொழுது சாப்பிட்டு மாலை நேரத்திலையும் நம்ம விரதத்தை தொடரணும். அன்றைக்கு முழுவதும் நம்ம விரதம் இருந்து அடுத்த நாள் தான் விரதத்தை நம்ம முடிக்கணும். மதிய பொழுது ஒரு நேரம் சாப்பிட்டுக்கோங்க. இந்த விரதம் இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இருங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய பக்தியை தீவிரமாக அனுமனிடம் செலுத்தி, அதாவது சரணாகதி அப்படிம்பாங்க இல்லையா, அத்தனையுமே விட்டுட்டு அன்றைக்கு நாள் முழுவதுமே ஸ்ரீராம ஜெயம் எழுதலாம் அல்லது ஸ்ரீராம் ஸ்ரீராம் அப்படின்னு நாமத்தை உச்சரித்து கொண்டு இருக்கலாம். அனுமனுடைய பெயரையும் உச்சரித்து கொண்டு இருக்கலாம். பொதுவாகவே ஸ்ரீராம நாமத்தை சொல்லும் பொழுது அங்கே அனுமன் வந்து உட்கார்ந்துருவாரு அப்படின்றது எந்த இடத்துல நம்ம சொல்கிறோமோ, எந்த இடத்துல ஸ்ரீராம ஜெயம் எழுதுகிறோமோ அங்கே அனுமன் வந்து சூட்சுமமாக இருப்பார் அப்படின்றது சொல்லுவாங்க பெரியவங்கெல்லாம். அது உண்மையும் கூட. அதனால தான் அனுமன் வழிபாடு செய்யும் பொழுது ஒரு மனைப்பலகை அவருக்கும் போட்டுக்கிட்டு, அதாவது ஸ்ரீராமருடைய வழிபாடு செய்யும் பொழுது அவருக்கும் ஒரு மணப்பலகையை போட்டுருணுமா, அவர் சூட்சுமமாக வந்து அந்த பூஜையில் கலந்துப்பாரு அப்படின்றது ஏற்கனவே நான் பதிவில் சொல்லியிருக்கேன். அது உண்மையும் கூட. இந்த அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு ஸ்ரீராமரை கூட வழிபடலாம், அவருக்கு சந்தோஷம் தரும். ஸ்ரீராம ஜெயம் எழுதியிருந்தீங்கன்னா அதை மாலையாக கட்டி கொண்டு நீங்கள் மாலை நேரத்தில் போயிட்டு கோவிலில் அனுமனுக்கு சார்த்தி கொண்டு வரலாம். இன்னொன்று சொல்கிறேங்க, அவர் மனசை குளிரச் செய்யணும் அப்படின்னா வெண்ணெய் சும்மா ஒரு 25 கிராம், 50 கிராம் இல்லை 100 கிராம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொண்டு போய் கோயில் குருக்கள் கிட்ட கொடுங்க. அவர் நெஞ்சில் சாத்தி அதை பிரசாதமாக உங்களுக்கு கொடுப்பாரு. அதை நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிடுங்க. அந்த வெண்ணெய் சாத்துறதுனால அவர் மனம் குளிரும். அவர் மனம் குளிர்வது போல நம்முடைய மனமும் குளிரும் அவருடைய அனுகிரகத்தினால. சரி, அனுமன் ஜெயந்தி வழிபாடு என்றைக்கு நாம் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்றத பார்த்துடலாம். மூல நட்சத்திரம் 9ஆம் தேதி 8:17 ஆரம்பித்து 10ஆம் தேதி 7:44 வரைக்கும் இருக்கு. அமாவாசை திதி இப்போ எப்போ ஆரம்பிக்குதுன்னு பார்க்கலாம். 10ஆம் தேதி 8:05 வரைக்கும் சதுர்தசி திதி இருக்கு. அதற்கு பிறகு அதாவது 8:05 அமாவாசை திதி ஆரம்பித்து 11ஆம் தேதி மாலை 6:31 வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்படலாம். நான் ஏற்கனவே சொன்னது மார்கழி மாதத்தில் மூல நட்சத்திரமும் அமாவாசை திதியும் இணைகின்ற நாள் தான் அனுமன் ஜெயந்தி நாள் வழிபாடு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ எப்படிங்க 9ஆம் தேதி மூல நட்சத்திரம் ஆரம்பித்து 10ஆம் தேதி சாயந்தரத்தோட முடியுது. அதுக்கப்புறம் தான் அமாவாசை திதி ஆரம்பிக்குது. அது 11ஆம் தேதி மாலை வரைக்கும் இருக்குது. இப்போ எங்களுக்கு குழப்பமாக இருக்கே, மூல நட்சத்திரமும் அமாவாசை திதியும் இணையலையே அப்படின்னு கேட்பீங்க. இப்போது ஏற்கனவே பல பதிவுகளில் நான் சொன்னது போல் உங்களுக்கு சொல்கிறேன். திதியை பார்த்து நாம் வழிபாடு செய்யணும். அதனால் அமாவாசை திதி சூரிய உதய நேரத்தில் எந்த நாளில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா வருகின்ற 11ஆம் தேதி தான். அதாவது 2024ஆம் ஆண்டு ஜனவரி 11ஆம் தேதி காலையில் தான் அமாவாசை திதி நமக்கு இருக்குது. அந்த திதியை வைத்து பார்க்கும் பொழுது இந்த ஜனவரி 11ஆம் தேதி தான் அனுமன் ஜெயந்தி நாளாக நாம் கருத்தில் கொண்டு அன்றைக்கு வழிபாடு செய்ய வேண்டும், விரதம் மேற்கொள்ளணும், கோயிலுக்கு போகிறதும் அன்னைக்கு தான். அடுத்தது நம்ம அனுமன் ஜெயந்தி நாள் அன்னைக்கு எந்த விதமான மந்திரங்கள் சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே நான் உங்களுக்கு எல்லாம் மந்திரம் சொல்கிறது ரொம்ப சுலபமாக இருக்கிறது தான் தேர்ந்தெடுத்து சொல்லுவேன். பெருசாக சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடியது சரியாக உச்சரிக்க முடியாமல் போச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அது தவறான பின்விளைவுகளை கூட ஏற்படுத்தலாம். அப்படின்றதுக்காக காயத்ரி மந்திரம் அல்லது மூல மந்திரம் தான் சொல்லுவேன் இல்லையா? அது என்ன மந்திரம் அப்படின்றத டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எழுதி வைக்கிறேன். அதை பார்த்து நீங்கள் உங்களால் எவ்வளவு முறை முடியுமோ, பொதுவாகவே 9, 11, 21, 24, 54, 64, 108 இந்த முறையில் தான் மந்திரங்கள் சொல்வது வழக்கம். அதனால் உங்களுக்கு எவ்வளவு முறை முடியுமோ அவ்வளவு முறை துளசி மாலை இருந்தால் அதை வைத்து மந்திரங்கள் சொல்லுங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு எந்த விதமான வேண்டுதல்கள் இருக்கோ அந்த வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு நான் கூட அனுமன் கிட்ட பிரார்த்தனை உங்களுக்காக செய்கிறேன். சரி, இந்த பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணணும்னு நான் என்னுடைய ஆசையாக இந்த பதிவில் சொல்கிறேன். இது வரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் பட்டனில் ஆல் என்கின்ற ஆப்ஷனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் எல்லா பதிவுகளும் உங்களுடைய கவனத்திற்கு வந்து சேரும். இப்போ நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் யாராவது எங்களுடைய Viha online shopping app download பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கு போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோடு பண்ணிக்கோங்க. அதற்கு பிறகு நீங்கள் பார்க்க வேண்டியது மிஸ்ஸஸ் Anitha Kuppusamy Viha Online அப்படின்னு பச்சை எழுத்தில் இருக்கா அப்படின்னு. இது நானும் என் கணவரும் இணைந்து நடத்துகின்ற ஆன்லைன் ஷாப். இது தவிர பார்த்தீங்கன்னா viha.online என்கின்ற இ-காமர்ஸ் வெப்சைட்டும் நாங்கள் நடத்திக்கிட்டு வர்றோம். அது எங்கே போய் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூகுளில் போயிட்டு www.viha.online அப்படின்னு ஸ்பெல்லிங் பண்ணிங்கன்னா அந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். இதற்கான லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணுன்னா கூட நம்ம விஹா கடைக்கு வரலாம். அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் Viha Shop ஐ நான் நடத்திக்கிட்டு வர்றேன். அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் கூட இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், பார்த்து வரலாம். அது தவிர எங்களுடைய விஹா கடைக்கான கூகுள் ரூட் மேப் லிங்க் கூட இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தர்றேன். அந்த கூகுள் ரூட் மேப்பை நீங்கள் பின்பற்றிக்கிட்டு எங்களுடைய விஹா கடைக்கு வந்து சேரலாம். அப்படி இல்லைன்னா கூகுள் ரூட் மேப்பில் போயிட்டு Viha Shop சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அது உங்களை கைடு பண்ணிக்கிட்டு வந்து எங்கள் கடையில் சேர்த்து விட்டுடும். எங்கள் விஹா கடைக்கான கிளைகள் உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் எங்கேயாவது இருக்கா அப்படின்னு தேடினீங்கன்னா கட்டாயம் இருக்காது. அப்படி நடத்துனாங்கன்னா யாராவது அதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. அப்படி யாருமே நடத்தலை, அது டூப்ளிகேட் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இன்னும் சில தகவல்கள் சொல்கிறேன். எங்களுடைய viha.online e-commerce website தவிர, எங்களுடைய Viha Online Shopping ஆப் தவிர, எங்களுடைய விஹா கடையை தவிர எங்களுடைய பொருள்கள் வேறு எந்த இ-காமர்ஸ் வெப்சைட்லேயோ வேறு எந்த ஆன்லைன் Shopping ஆப்லேயோ வேறு எந்த கடைகள்லையும் கிடைக்காது. அப்படி இருந்ததுன்னா அதற்கும் எங்களுக்கும் தொடர்பு கிடையாது. என்னுடைய விஹா ஸ்டிக்கரெல்லாம் ஒட்டி கொடுத்தாங்கன்னா அது எங்ககிட்டேருந்து வாங்கிட்டு போய் எந்த மாதிரி மாற்றி உங்ககிட்ட விற்பனை கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியாது. இது போன்ற டூப்ளிகேட்டெல்லாம் தடுக்கணுன்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Viha Online Shopping ஆப்பை உங்களுடைய சிஸ்டம்லேயோ இல்லை உங்களுடைய ஃபோன்லேயோ டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எங்கேயும் தேடி போக வேண்டாம். நான் என்ன மாதிரி பொருள்கள் விற்கிறேன், தினமும் ஏதாவது புதுசாக பொருள்கள் கொடுக்குறேன்னா இல்லை பொருள்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு எங்களுடைய Viha online shopping app download பண்ணதுலேயே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி, மீண்டும் அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.